Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
இந்திய தேர்தல்களில் Vote Chori நடக்கிறதா குற்றச்சாட்டு வச்ச Rahul Gandhi அதை நிரூபிக்கிறதுக்கு பதிலாக நான் விரைவிலேயே ஒரு ஹைட்ரஜன் பாம்பை போடுவேன் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேட்டி அளித்தார். அதே போல இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டை Rahul Gandhi தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்திருக்கிறார். அது தொடர்பாக நம்மிடையே விளக்குவதற்காக tamiljanam டிஜிட்டல் டீமோட ஹெட் திரு ஆனந்த் டி பிரசாத் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு தொடர்ந்து பேசுவதற்கு முன்னாடி tamiljanam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
இந்த Vote Chori அது ஒரு பக்கம் இருக்கிற சூழ்நிலையில இப்போ இன்னொரு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அதாவது இந்த வாக்காளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஓட்டு வந்து டெலிட் செய்யப்படுது ஆன்லைன் மூலமா அப்படின்ற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை Rahul Gandhi அவர்கள் வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
Rahul Gandhi வச்சிருக்கிறது மீண்டும் குற்றச்சாட்டு தான். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த மீட்டிங்லேயே ஒருவர் கேட்குறார், ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறார், நீங்கள் இவ்வளோ சாலிடாக எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க, நீங்களே பல விஷயத்த வந்து இங்கே ஸ்க்ரீனில் காட்டுறீங்க, அப்படின்னா கோர்ட்டுக்கு போக வேண்டியதானே, நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் இதற்கான நீதியை பெற வேண்டியதானே அப்படின்னா, அது என்னுடைய வேலை இல்லை, ஒரு எதிர்க்கட்சி தலைவராக என்னுடைய வேலை குற்றம் சாட்டுறது மட்டும்தான், ப்ரெஷர் போடுறத குற்றம் சாட்டுறது மட்டும்தான்.
ஒரு ப்ரெஷர் போடுறது தான்.
அவர் இன்னும் தெளிவாக அவருடைய ஹிந்தியை பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டுவது மட்டும்தான் என்னுடைய வேலை, அதுக்கப்புறம் வந்து இந்த அரசை நடத்துவது இல்லை ஒரு விஷயத்தை உண்மையாக பொய்யான்னு சொல்கிறதெல்லாம் என் வேலை கிடையாது அப்படிங்கிறத அவர் திருப்பி அந்த லீகலாக இதை அணுகுவதற்கான ஒரு பயம் மீண்டும் Rahul Gandhi வெளிப்படுத்தியிருக்கிறார். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனில் அஃபிஷியலாக அஃபிடவிட் ஃபைல் பண்ணார்னா அப்பயும் அவருக்கு ஆப்பு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் திருப்பி மன்னிப்பு கேட்க வேண்டுமோ அப்படிங்கிற, ஏன்னா 2 முறை இதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு கேட்கறதுல Rahul Gandhi யை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஸோ அவர் வந்து சவர்கர் மன்னிப்பு கேட்டார் அப்படி இப்படின்னு கதை விட்டுட்டு இருப்பாங்க. மகாத்மா காந்தியும் ஜவஹர்லால் நேருவும் எந்த படிவில் கையெழுத்து போட்டு ஒவ்வொரு முறையும் ஜெயிலிருந்து வெளியே வந்திருக்காங்களோ அந்த படிவத்தில் தான் சவர்கரும் நேரு மகாத்மா காந்தி மாதிரி 4 வருஷம் 5 வருஷத்துலலாம் கையெழுத்து போடல, 4 மாதம் 6 மாதத்தில் போடல, கிட்டத்தட்ட 15 16 இப்போ 20 வருஷம் அவர் வந்து அந்த சிறைவாசத்தை அனுபவிச்சதுக்கப்புறம் அது பண்ணியிருக்கார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். Rahul Gandhi க்கு அந்த பயம் இருக்கிறதுனால தான் அவர் சவர்கரை குற்றம் சாத்திக்கிட்டு இருக்கார். ஸோ திருப்பி அந்த மாதிரி மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருமோங்கிறதுனால தான் அவர் எலெக்ஷன் கமிஷன் அஃபிடவிட்டோ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸுக்கோ போகல. ஸோ அது மீண்டும் அந்த ஒரு ரிப்போர்ட்டர் பேசின ஒட்டுமொத்தமாக Rahul Gandhi யும் Congress உம் என்ன ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினச்சாங்களோ அந்த ரிப்போர்ட்டர் கேட்ட ஒரு கேள்வியிலே அது ஒட்டுமொத்தமாக துவம்சமாயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
சரி, அந்த ரிப்போர்ட்டர் கேட்டது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொன்று அவர் சில டீட்டெயில்ஸ் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 6000 ஓட்ஸ் வந்து டெலிட் செய்யப்பட்டுருச்சு. எப்போ அப்படின்னா 2023ஆம் ஆண்டு கர்நாடகாவில் அலந்து அப்படின்ற தொகுதி, அதாவது அந்த மாநில தேர்தலில் அலந்து தொகுதியில் கிட்டத்தட்ட இத்தனாயிரம் ஓட்டு வந்து டெலிட் செய்யப்பட்டுருச்சு.
அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, டெலிட் செய்யப்பட்ட ஓட்டுகள் பெரும்பாலும் எம்பிசி, எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடைய ஓட்டு. ஓட்டு போட்டவர்கள் யாருன்னா ஃபார்வர்ட் கம்யூனிட்டி. இதுதான் பாஜகவினுடைய அரசியல் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொன்ன தொகுதியில் 2008ஆம் ஆண்டு கடைசியில் Congress அங்கே ஜெயிக்குது அந்த தொகுதியில். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பாஜக ஜெயிக்குது. ஒரு முறை கேஜேபி, கர்நாடகா ஜனதா பார்ட்டின்னு எடியூரப்பா பாஜகவிலேருந்து பிரிஞ்சு போனார் இல்லையா, அப்போ அங்கே வந்து கேஜேபி ஜெயிக்குது. ஸோ கிட்டத்தட்ட 2008க்கு அப்புறம் தொடர்ந்து பாஜக ஜெயிச்சுட்டு இருந்த அந்த தொகுதியை 2023ஆம் ஆண்டு திருப்பி Congress ஜெயிக்குது. எப்போ ஜெயிக்குது? இவர் சொன்ன அந்த அக்யூசேஷன் 8000 ஓட்டோ 6000 ஓட்டோ டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம். ஸோ அப்போ அந்த 6000 ஓட்டு டெலீட் ஆயிருந்தால் அதே இன்னொரு நிரூபணமாகாத பொய். ஸோ ஒருவேளை அவர் சொல்கிறது உண்மையாக இருந்திருந்தா, கடவுள் புண்ணியத்தில் பாலைவனத்தில் கூட மழை பெய்யும்ல, அந்த மாதிரி Rahul Gandhi சொல்கிறது இது அட்லீஸ்ட் இதுவாவது உண்மையாக இருந்தால், அப்போ ஜெயிச்சது யார்? Congress. அப்போது ஓட்டு டெலீட் ஆனதுனால யாருக்கு பயன் அடைஞ்சது? Congress உக்கு. அப்போது அந்த ஓட்டு சோரியை அங்கே நடத்தி இருப்பது யாராக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது? Congress தான். இன்னொன்று, இன்றைக்கி அவர் 2-3 பேரை கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறார். போன தடவை கொஞ்சம் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தார். இந்த மியான்மரில் ரெடியான பிபிடியை பிரிண்ட் அவுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தார். அந்த போன தடவை அவர் போட்ட பிபிடி கூட என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அது இந்தியாவில் தயாராகலை. எங்கே இந்தியாவில் தயாராக இருந்தால், ஒருவேளை இது கேஸ் ஆகியிருந்தா, அந்த கேஸு பெரிய அளவுக்கு போச்சுன்னா அதை தயார் பண்ணவங்களெல்லாம் பல ஆண்டுகள் ஜெயிலில் இருப்பாங்க. ஏன்னா நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனை குற்றம் சாட்டக்கூடிய பொய்களை மூலமாக குற்றம் சாட்டக்கூடிய ஒரு வழக்கு. ஸோ அது பதிவாச்சுன்னா ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்படுங்கிறதுனால வெளிநாடுல உட்காந்துக்கிட்டு அந்த பிபிடி ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிபிடி அதோடைய டேட்டாலாம் வெளில வந்து நம்ம பார்த்தோம், சமூக வலைதளத்தில் அது நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி வந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்த Rahul Gandhi இந்த தடவை என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 2-3 பேரை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சுட்டு இவங்களுடைய பேரை பயன்படுத்தி தான் ஓட்டை டெலீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அதை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு. முதல் விஷயம், எந்த திருடன் நான் திருடன்னு ஒத்துப்பான்? அப்போது Rahul Gandhi சொல்கிற மாதிரி ஓட் டெலீட் ஆயிருந்தால் அதனால பயனடைஞ்சது Congress. அந்த ஓட்டு டெலீட் பண்ணது அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களுடைய அந்த ஃபோன் நம்பரும் அந்த நபரும் இப்போ யார் கூட இருக்காங்க? Rahul Gandhi பக்கத்திலே இருக்காங்க. ஒருவேளை Rahul Gandhi சொன்னது, திருப்பி நான் சொல்கிறேன், பாலைவனத்தில் கூட மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி Rahul Gandhi சொன்னது ஒருவேளை உண்மையாக இருந்தால் கூட ஜெயிலுக்கு போக வேண்டியது Congress உம் Congress தலைவர்களும், குறிப்பாக Rahul Gandhi தான் இருக்கணும்.
ஆனா குறிப்பிட்டு சில சமுதாயத்தோட வாக்குகள் தான் பறிக்கப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் இல்லையா?
அவர் சொன்ன சமுதாயம் எல்லாம் நீங்கள் பாருங்கள், மைனாரிட்டி, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மீதி இருக்கிறது ஜென்ரல் கேட்டகரி தான். அப்போ பாஜக வந்து இத்தனை மாநிலங்களில் ஜெயிக்கிறது ஜென்ரல் கேட்டகரி ஓட்டு மட்டும் வச்சுக்கிட்டா, இல்லாட்டி வந்து சத்தீஸ்கர், ஜார்க்கண்டில் முக்கியமான எதிர்கட்சி பாஜக தான், அங்கே ஆட்சியெல்லாம் இருந்திருக்காங்க. இதெல்லாமே ட்ரைபல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய, இன்றைக்கி இந்தியாவில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒடிசா, இன்னைக்கு இந்தியாவில் நீங்கள் எடுத்துக்கோங்க, ட்ரைபல்ஸும் எஸ்சி மக்களும் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் அதிகமான வென்றிருக்கக்கூடிய கட்சி எது அப்படின்னா பாஜக தான். அது எம்பி, எம்எல்ஏ எதுவாக இருந்தாலும். ஸோ Rahul Gandhi க்கு வந்து சும்மா, அதாவது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டி இவங்கெல்லாம் பாஜகவுக்கு எதிரான மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்ட வைக்கணும். ஸோ அதை வந்து மக்களை நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தொடர்ந்து பொய் சொல்லிட்டு இருக்காரு. இது பழைய காலத்து டெக்னிக். பொய்யை வந்து தொடர்ந்து 10 தடவை சொன்னால் உண்மை அப்படின்னு ஆயிடும் அப்படிங்கிறது. இந்த டெக்னிக் எப்போ ஒர்க் அவுட் ஆயிருந்தது அப்படின்னு சொன்னால், சோஷியல் மீடியாக்கெல்லாம் முன்னாடி, சோஷியல் மீடியாவுக்கு முன்னாடி மீடியாவை கம்யூனிஸ்ட்டு ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தாங்க. இந்த கம்யூனிஸ்டுகள் சொன்ன பொய்களை வச்சு அது வந்து என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு ஊடகத்தின் மீதே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. இந்த கோடி மீடியான்னு சொல்கிறாங்கல்ல, இதை வித்துட்டதே யார்? கம்யூனிஸ்ட் தான். கம்யூனிஸ்ட் அவங்க நினைக்கிறத மட்டும் சொல்லுவாங்க, மக்கள் அதை மட்டும் கேட்டால் போதும் அப்படின்னு சொல்லி ஊடகத்தின் மேலே இருக்கக்கூடிய மக்கள் மதிப்பே கெடுத்துட்டாங்க. ஸோ சோஷியல் மீடியாவுக்கு முன்னாடி ஒரு பொய்யை 10 தடவை சொன்னால் மக்கள் நம்புறதுக்கான ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு சோஷியல் மீடியா இருக்குது, ஏஐ இருக்குது, ChatGPT இருக்குது, கிராக் இருக்குது, எதாக இருந்தாலும் உடனே வந்து கீழே வந்து கேட்டுடுறாங்க. உதாரணத்துக்கு 2 நாள் முன்னாடி Congress வந்து இன்ஸ்டாகிராம்லேயே இந்தியாவில் அதிகமான பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய கட்சி Congress தான் அப்படின்னு 10 மில்லியன் நாங்கள் அடிச்சிட்டோன்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே ஒரு சாதாரண ஒரு ஆள் குரோக்கை டேக் பண்ணி இது உண்மையான்னு கேட்டதுக்கு இல்லை, ஆல்ரெடி அவங்க 5 மில்லியன் இருக்கும்போதே 50% போட்டு தான் அப்படிங்கிறத நிரூபணமாயிருந்தது. ஸோ இப்போ 10 மில்லியன் ஆயிருக்கு, இதில் எவ்வளோ போட் இருக்கும்லாம் தெரியாது அப்படின்னு குரோக்கை ரிப்ளை பண்ணு. ஸோ இந்த மாதிரி சமூக வலைதளம் வந்து இன்னைக்கு இவ்வளோ முன்னேறி இருக்குது இந்த காலகட்டத்தில். திருப்பி Rahul Gandhi ஒரே பொய்யை தொடர்ந்து சொல்லி சொல்லி சொல்கிறது பொய். ஸோ OBC, SC, ST, minority ஓட்டை மட்டும் டெலிட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதும் பொய். பாஜக அந்த வெறும் ஜென்ரல் கேட்டகரி ஓட்டை மட்டும் வச்சு ஜெயிக்கிறாங்கன்னு சொல்கிறதும் பொய். இந்தியாவிலேயே ஜென்ரல் கேட்டகரியினுடைய ஓட்டு வங்கி ஜங்காக வச்சிருக்கிறது Congress தான். யூபி, மத்திய பிரதேஷ், delhi, பஞ்சாப் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஃபார்வர்டு கம்யூனிட்டி, கேரளா இங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஃபார்வர்டு கம்யூனிட்டின ஓட்டை வச்சிருக்கிறதே Congress தான். அவங்களுக்கு இன்னைக்கு மிஞ்சி இருக்கிறதே அந்த ஃபார்வர்டு கம்யூனிட்டி தான். ஸோ அதையும் Rahul Gandhi இழக்கிறதுக்கான ஒரு டெக்னிக்கை வந்து அவர் ஒரு இதை வந்து முயற்சி பண்ணுறாரு. நம்ம ஆனந்த் ரங்கநாதன் அவர் சொன்ன மாதிரி தான், Rahul Gandhi டைட்டானிக் கப்பலினுடைய கேப்டனாக இருந்திருந்தா அவரே தேடி கண்டுபிடிச்சு அந்த ஐஸ் கட்டியில் போய் மோதி கப்பலை கவிழ்த்திருப்பார். ஸோ அதுதான் அவர் இப்போ Congress க்கு செஞ்சிட்ருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். குறிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்லணும், பாடி லாங்குவேஜ். நீங்கள் ஒரு விஷயத்த நம்ம வந்து போலீஸோடைய இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பொய் சொல்கிறவங்க மீசை மூக்கு இந்த இடத்துல இப்படி சொறிவாங்க. தமிழ்நாட்டில் கூட ஒரு அரசியல்வாதி இருக்கார். அவர் வந்து நான் தனித்து தான் நிற்பேன், யாரு கூடயும் கூட்டணி போக மாட்டேன், யாரும் வர்றதில்லை, அதனால் அவர் நான் தனித்து தான் நிற்பேன்னு சொல்லி ஒரு அரசியல்வாதி. அவர் பேசும்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பார். அது என்னென்னா, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது இங்கே வந்து ஒரு இச்சிங்னஸ் வரும். அதே மாதிரி ப்ரிப்பேர் ஆகாமல் போனீங்கன்னா ஒரு இடத்துல நின்று பேச முடியாது. நம்ம யோசிச்சு யோசிச்சு பேசணும். இப்போ Rahul காந்தியினுடைய எல்லா ஸ்பீச்சையும் நீங்கள் பாருங்களேன், அவருடைய பாடி லாங்குவேஜ் பாருங்கள், ஒரு இடத்துல நிற்க மாட்டார். இப்படி நடப்பார், இப்படி நடப்பார், இப்படி கை வச்சுப்பார், இப்படி வச்சுப்பார், இப்படி வச்சுப்பார். இன்றைக்கி கூட பாருங்கள், அவ்வளோ கேமரா, அவ்வளோ ப்ரெஸ்ஸு எல்லாருமே இருக்காங்க. யாராவது கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்கிறவங்க இப்படி திரும்பி நின்று ஒரு புக் எடுப்பாங்களா?
நீங்கள் சொல்கிறதே ஆட்டம் பாம்பை ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க. அப்போ ஆட்டம் பாம்பை ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி யாராவது புக் எடுப்பாங்களா? அது ட்ரோல் ஆகுங்கிறது தெரியல, யோசிக்கிறதுல. இன்னொன்று, ஸோ அவரே ப்ரிப்பேர் ஆகலை, அவரே இன்றைக்கி பேச போகிற கான்டென்ட்டில் அவருக்கே கான்ஃபிடென்ஸ் இல்லை, அவருக்கே அதில் நாலேஜ் இல்லை. ஸோ அது அவருடைய பாடி லாங்குவேஜ் மூலமாகவே நீங்கள் இதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்ககிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, Rahul Gandhi யை அது இங்கே வந்து பேசுகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி தான் இதை ப்ரீஃப் பண்ணியிருக்காங்க. அவரும் அதை ஃபுல்லாக உள்வாங்கிக்காமல் அவருக்கு என்ன ப்ரீஃப் பண்ணப்பட்டிருக்கோ அதை வந்து அங்கே கக்கிட்டு போயிருக்கார். ஸோ இன்றைக்கி இருக்கிற ஜென்சி, இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், நேபாளில் ஒரு போராட்டம் நடந்துருச்சு, இந்தியாவில் எப்படியாவது இந்த கான்ஸ்டியூஷன் மேலே, அரசு மேலே ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தி, அரசு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேலே ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்தி எப்படியாவது ஒரு போராட்டத்தை நடத்தி இங்கே இருக்கக்கூடிய அரசை கவிழ்க்கலாம் அப்படின்னு வெளிநாட்டு சக்திகளும் முயற்சி பண்ணுறாங்க. அந்த வெளிநாட்டு சக்திகள் முயற்சியில் நம்ம ஆட்சிக்கு வந்துட மாட்டோமோ ஈஸியாக. ஒரு ட்ரெஸ்ஸு கூட நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம எப்படி போகணும், நம்ம என்ன ட்ரெஸ் போடணும் அப்படின்னு நம்மளை தானே நம்ம வந்து அழகுபடுத்தணும், இல்லை வந்து ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சாதானே நம்ம நாட்டை நம்ம இன்னொரு இடத்துல ப்ரெசென்ட் பண்ண முடியும். Rahul Gandhi க்கு அந்த ஆசையுமே இல்லையே. அவர் ஒரு டிஷர்ட் போடுறாரு, ஒரு பேண்ட் போடுறாரு, கேட்டால் சிம்பிளுங்கிறாங்க. அது சிம்பிள் கிடையாது. நீங்கள் வந்து உங்களை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கே நீங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொன்னால், அதுக்கே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களை மாதிரி ஒரு சோம்பேறியே கிடையாது. யார் தன்னை வந்து அலங்கரித்து தான் வந்து ஒரு விஷயத்துக்கு போகும்போது அந்த இடத்துக்கு எப்படி போகணுமோ அப்படி போகணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்களோ அவங்களால தான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ரன் பண்ண முடியும். இல்லைன்னா ஒரு கயோஸ் ஆகிடும். ஒரு சோம்பேறி கிட்ட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் உத்து பார்க்குறாங்க, அதை தெரிஞ்சுக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ Rahul Gandhi தொடர்ந்து ஆட்டம் பாம், ஹைட்ரஜன் பாம், லக்ஷ்மி வெடி, பிஜிலி வெடி, இந்த என்ன சொல்கிறது, பூண்டு வெடி, இப்படி எல்லாமே 100 வாழ பூண்டு வெடி, இந்த மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
100 வாலா.
மக்களும் அதை பார்த்துட்டு கை தட்டிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வேண்டிய விஷயம்.
தகவல்களை தெளிவாக பகிர்ந்தமைக்கு நன்றி ஆனந்த்.
நன்றி.
ஸோ Rahul Gandhi தன்னுடைய குற்றச்சாட்டுகளை நிறுத்துவதா இல்லை, ஆனால் எந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கிறதுக்கும் அவர் தயாரா இல்லை. Rahul Gandhi என்ன செய்ய நினைக்கிறார், இது மக்கள் மத்தியில் எடுபடுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.